Hello friends, J M Tamilminnal Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழ்மின்னலின் வணக்கம்.
இன்னும் அங்கே போகணும்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது ஊத்துக்குளி வந்திருக்கேன். ஓகேங்களா? ஈரோடு மாவட்டம் ஊத்துக்குளிக்கு வந்து இருக்குங்க. அண்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணா உங்கள் பேர்னா? அவர் பேர் சின்னசாமியா? சின்னசாமி அண்ணாவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ரெண்டு இன்ச்சு டெலிவரி ஒரு வந்து இப்போ முந்நூறு இரநூத்தி எழுபது அடி இறக்கணுங்கிறேன். ஓகேங்களா? இறக்கிட்டு வந்து ஒன்றே கால் பண்ணி போட்டுனுங்கிறேங்க. இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வீட்டு யூஸுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க, விவசாயத்துக்கும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு நாற்பது அடியிலே தண்ணி இருந்துச்சு.
திருப்பூர் மாவட்டமும் ஊத்துக்குளிங்க, கொல்லங்காட்டு தோட்டமுங்க.
ஓகேங்களா? ம், சின்னசாமி.
இவர் பேர் சின்னசாமிக்குங்க.
ஓகே, அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்தது.
ம் அவர் அண்ணா பேர் லோகநாதன் இவருங்க.
ஆ வா.
பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் மாட்டிக்கிறாங்க.
லோகநாதன் இவர் தான்.
ம்
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆ சொல்லுங்க.
சொல்லு.
திருப்பூர் மாவட்டங்க, ஊத்துக்குளி,
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி
ஆ
கொல்லங்காட்டு தோட்டம்.
சரிண்ணா.
கொல்லங்காடு தோட்டம்.
எங்கள்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அண்ணன் பேர் லோகநாதன், அவர் பேர் சின்னசாமி.
சின்னசாமி. ஓகே ஓகேண்ணா. தண்ணி ஓகேங்களா உங்களுக்கு? இன்னும் தண்ணி வரும், இன்னும் இறக்கிறதால ஒன்றும் பிரச்சனை நல்லா இருக்கா இல்லை இன்னும் நிறைய வேணுமா?
ம் ஆ சொல்லுங்கள்.
சோலாரில் ஓடுறது ஆறு பேனல் போட்டுனுக்கிறேன், ஐநூற்றம்பது வாட்ஸ் ஆறு பேனல் போட்டுனுக்கிறேன். தண்ணி அந்த மாதிரி தான்.
வெர்சல் பம்பு
எட்டு போட்டு அதிகம் வருமாண்ணா?
ஆ
முந்நூறு அடி போர் விட்ருக்குது, ஒன்றையால் பைப்பு.
எட்டு போட்டு அதிகமாக வருங்களா?
ஆமாம், மேலாடு போட்டு ரெண்டு இன்ச்சு போட்டால் இன்னும் நிறையா வரும். முந்நூறு அடிக்கு ரெண்டு இன்ச்சு, இரநூறு அடி வரைக்கும் ரெண்டு இன்ச்சு, முந்நூறு அடி ஒரு ஒன்றரை இன்ச்சு போடலாம். ஒன்றுங்கள ப்ரெஷர் அதிகமாக வரும், வந்துனே இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா தான் வந்து சொல்லி விட்டா அப்படி.
இவங்க போடுற அளவுக்கு கீழே தண்ணி இருக்கணும்.
ஓகேங்களா? அவருக்கு போட்டு கொடுத்துனுக்குறேங்க.
ம் ம்
அண்ணா அவங்க பேசுண்ணா,
என்ன
ஏதாவது சொல்லுங்கள், ஃபோன் நம்பரும் சொல்லுங்கள்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள், வந்து யாருன்னா பார்த்துன்னு போவாங்க.
நம்ம நம்பர் ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு ஐம்பது ஐம்பத்தி மூணு முப்பத்தி நாலு இருபத்தி ஒம்பது.
ஆ ஆ ஆ ஆ ம் யாருன்னா வந்து பார்த்துன்னு போனால் பார்த்துன்னு போகலாமா?
ஆ
செக் பண்ணி கேட்பாங்க, அதனால தான். ஏன்னா வந்து ஒரு ஆள் வந்து அண்ணா வந்து சாமி மலையில் இங்கே அழகர் மலையில் ஒரு அண்ணா இருக்கு அப்படி, எனக்கு தெரிஞ்சாள் ஒரு சாமி ச இருக்கு அப்படியே, எனக்கு ரொம்ப ப பாசம் மேலே.
சரி சரி சரி
அவர் தான் சொன்னா அப்படி, நீ போடுறது பெருசுல்றா, அவங்க நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்க போய் பார்த்துட்டு வந்தாங்களா, அவங்க என்னான்னு சொன்னாங்களா, அதுக்கு அது மாதிரி இன்னும் நிறைய பேர் போடுவாங்க அப்படின்னு சொன்ன அப்படியே.
சரி சரி
அதனால தான் நம்பர் சொன்னீங்களா, அவருக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆ ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரிண்ணா சரிண்ணா.
பார்த்தீங்கன்னா பேனல் மேலே தான் இப்போ ஃபிட் பண்ணிக்கிறேன். ஒயர் ஆனால் லென்த்து ஓவராக தான் வருது. ஓகேங்களா? மேலே இருக்குது பேனல். ஆடு மாட்டெலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை. அந்த டம் இருக்குல்ல, அந்த டம்மில் தான் வாங்கி ஊற்றுனாங்களா, வாங்கி வாங்கி ஊற்றி ஊற்றி ஆடுலாம் பாருங்கள் இருக்குது பாருங்கள். ஆடு பட்டி வச்சுங்கிற அப்படியே அதுக்கேற்ற மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு நார்மலாக இல்லை. இந்த டம்மில் தான் வச்சு பேனல் மேலே போட்டுனுக்குறோம். வெர்சல் பம்ப். ஓகேங்களா?
ஆ கையில் தண்ணி
எவ்வளோ தான் தண்ணி வாங்கி ஊற்றுனீங்களா?
என்ன இப்போ தண்ணி இல்லைன்னு என்னென்ன பண்ணுறது?
தண்ணி வாங்கி ஊற்றுனீங்களா?
பூரா விலைக்கு வாங்கினது தானே.
ஆ மேலே மூடின்னு தாங்க பாரு, தண்ணி வருதா?
என்ன
மேலே மேகமூட்டமாக தான் இருக்குது, மேலே மூடின்னு இருக்குது, ஆனால் தண்ணி வந்துன்னு தான் இருக்குது. போர்ட்
வருதுங்கிறாருன்னா மானவாரி கறிக்கை கிடந்தாலுமே தண்ணியெல்லாம் வருதுங்கிறாரு. வெயில் பஸ் இல்லாட்டியும் தண்ணியெல்லாம் வருதுங்கிறாரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஆறு பேனல் ஓகேங்களா. மோனோ கிறிஸ்டல் ஃபைவ் அதாவது வந்து ஃபைவ் ஐநூற்றம்பது வாட்ஸு ஆறு பேனல் போட்டுக்கிறோம் ஓகேங்களா. அங்கே இருக்குது போர், ஒயர் அங்கேருந்து வந்து நிற்குது ஓகேங்களா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அதனால் வந்து யாருக்குன்னா ஒரு யூஸ் பண்ணுவோம். ஆட்டு பண்ணை வச்சுன்னுக்குறாங்க அவங்க. ஆட்டு பண்ணை வச்சுன்னுக்கிறதுனால தண்ணி இல்லாத வாங்கி வாங்கி தான் ஊற்றினுக்கிறாங்க ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேனல் போட்டு போட்டு கொடுத்தாச்சு. சீட்டு மேலே வீட்டு உள்ளவே வச்சாச்சு ஓகேங்களா. வீட்டு உள்ளவே வச்சாச்சு. எழுபத்தொம்பது ஃபுல்லாக வந்து லோ இதுதான், மேலே வந்து கோல்டாக இருக்குது, ஆனால் மோட்டர் ஓடிந்து தான் இருக்குது ஓகேங்களா. ஃபுல்லாக வச்சு குடிச்சாச்சு. ஒயர் மேலேருந்து எடுத்துகிட்டு அங்கே தண்ணி ஊற்றுறாங்க. இங்கேருந்து வந்து ஒரு ஒரு முந்நூறு அடி நாக்கம் ஓகேங்களா, அந்த இடத்துல தான் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி ஓகேங்களா. ஊத்துக்குளி ஈரோடு மாவட்டம். இந்த இடத்துல போட்டு கொடுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். மாட்டு ஆடெல்லாம் வச்சுருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா உடனே செஞ்சு கொடுத்து. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கரூர் செஞ்சு கொடுக்க வேண்டியது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன்ட்டு தண்ணி வாங்கி ஊற்ற வந்தாங்க. அதுதான் ஒரு செஞ்சு கொடுத்தாங்க ஓகேங்களா. அடுத்த வீடியோ செஞ்சுக்க நான் உங்களுக்கு ஜெயக்குமார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஐநூற்றம்பது வாட்ஸ் ஆறு பேனல் மூணு ஹெச்பி மோட்ரு ஓகேங்களா. பாய்.